வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் தனக்கென்று வந்தால். கதைக்குள்ள போலாமா? கொத்தவால் சாவடி பஸ் ஸ்டாண்ட் எதிரில் கண்ணம்மாவின் தள்ளுவண்டி டிஃபன் வியாபாரம் ஜோராக நடந்து கொண்டிருந்தது. தனி ஒரு ஆளாக வியாபாரத்தை நடத்தி கொண்டிருக்கும் கண்ணம்மாவிற்கு பாதுகாப்பே அவளது வாய்தான் என்று சொன்னால் அது மிகையாகாது. எப்படிப்பட்ட ஒரு மனிதனையும் தன்னுடைய வாயாடித்தனத்தால் சமாளித்து விடும் கண்ணம்மாவை பார்த்தால் அங்கு டிஃபன் சாப்பிட வரும் வாடிக்கையாளர்களுக்கு சற்று பயமே. மூட்டை தூக்குவோர், ஆட்டோ ஓட்டுபவர்கள், கூலி வேலை செய்பவர்கள் என அனைவரும் கண்ணம்மாவின் டிஃபன் கடையில் வாடிக்கையாளர்கள். காலையில் ஜோராக வியாபாரத்தை கவனித்துக் கொண்டிருந்த கண்ணம்மா அங்கு பெஞ்சில் அமர்ந்து கொண்டு தன்னை கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்த சரவணனை பார்த்து கொண்டு அவன் அருகில் வந்தாள். என்ன துரை, அப்படியே முழுங்குற மாதிரி பாத்துக்கின்னு இருக்கிற, என்ன ஒன்னியும் டிஃபன் துண்ணலையா என்று இடுப்பில் கையை வைத்துக் கொண்டு நின்றாள். ஆ, துண்ணாம பின்ன அதுக்கு தானே இந்த பெரிய ஹோட்டலுக்கு வந்தது என்று சிரித்தான் சரவணன். இன்னாயா நக்குலா? சரி என்ன வேணும் சொல்லு, உனக்காக தனியா ஆப்பமும் ஆட்டுக்காலு பாயவும் செஞ்சு வச்சுக்கிறேன், என்ன கொண்டாரவா என்றாள் லேசாக சிரித்து கொண்டு. அங்கு பெஞ்சில் அமர்ந்து கொண்டு டிஃபன் சாப்பிட்டு கொண்டிருந்த இரண்டு கூலி ஆட்கள் இவர்களை பார்த்து தங்களுக்குள் பேசிக் கொண்டிருந்தனர். என்னடா கோபி, இந்த கண்ணம்மாவை பார்த்தா இந்த ஏரியாவே நடுங்குது, யாராண்டையும் அவ்வளவா மூஞ்ச கொடுத்து கூட பேசாது, எதனா கேட்டா வள்ளுன்னு உழும், ஆனா இவனாண்ட மட்டும் அப்படி இன்னாதான் கீதுன்னு அப்படி வழியுதே. அதெல்லாம் ஒரு ராசிடா மச்சான், அவங்களுக்குள்ள அதுடா மச்சான் அது என்று சிரித்தான் கோபி. அதுனா என்னடா? அட என்னடா நீ, அதுதான்டா லவ். என்னது லவ்வா? அவனுக்கு கல்யாணம் ஆகியே ரெண்டு பிள்ளைங்க கீது தெரியுமில்ல? அதனால என்னடா காதலுக்கு கண்ணு இல்ல? அது சரி, ஆனாலும் இந்த கண்ணம்மாக்கு என்ன குறைச்சலு? எதுக்கு அது புத்தி இப்படி போகணும்? எத்தனை பையனுங்க இத கட்டிக்க நான் நீனு வந்து நிக்கிறானுங்க. இவ என்னடான்னா போயும் போய் அந்த கல்யாணம் ஆன பின்னாடி சுத்துறாளே. டேய் நமக்கு எதுக்கு இதெல்லாம், பேசாம துண்ணுட்டு வா போவோம். இல்லடா அந்த சரவணன் எனக்கு தெரியும், அவன் பொண்டாட்டிக்கு இதே செல்வி பாவம் ரொம்ப நல்ல பொண்ணு, அண்ணன் அண்ணன்னு என்கிட்ட கூட பாசமா பேசும், பார்க்க கூட நல்லா இருக்கும், சாதுவான பொண்ணு. இவ என்ன கொண்டாந்து கொடுத்தாலும் அதுக்குள்ள குடும்பம் நடத்திக்கின்னு சந்தோஷமா இருக்கும், எதிர்த்து ஒன்னியும் பேசாது, யாராண்டியும் எதுவும் சொல்லாது. அதை விட்டுட்டு இன்னத்துக்கு இவ பின்னாடி சுத்துறான் இந்த கிறுக்கு பையன் என்று பேசிக்கொண்டு இருவரும் சாப்பிட்டு முடித்து எழுந்து சென்றனர். சரவணன் சாப்பிட்டு முடித்ததும் கை கழுவ தண்ணீர் எடுத்து வந்து கொடுத்த கண்ணம்மா, இன்னாயா டிஃபன் எப்படிக்குது, ஒன்னியும் சொல்லாம கபகபன்னு துண்ணுட்டு எழுந்துட்ட என்றாள் சிரித்து கொண்டு.
நீ பண்ணா கேட்கணுமா கண்ணம்மா? தினமும் கையால சோறு துண்ணணும்னு ஆசையாக்கிது, ஆனா நீதான் என்று வழிந்தான். ஆ, அதெல்லாம் நீ என் கழுத்துல தாலி கட்டுனதுக்கு அப்பால என்று இட்லி குண்டானை எடுத்தாள் கண்ணம்மா. இதோ பாரு, இப்ப கூட நான் தாலி கட்ட ரெடி. நீ ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லு, அது போதும். ஆ, அதெல்லாம் முடியாது. நான் சொன்னா சொன்னதுதான். நீ உன் பொண்டாட்டிய தீர்த்து விட்டுட்டு வா, அப்பால நான் தாலி கட்டிக்கிறேன். அப்புறம் உன் பொண்டாட்டி கூட சக்காலத்தி சண்டை போட என்னால முடியாதுப்பா. இதான் இதான் கண்ணம்மா உன்னாண்ட என்று சலித்து கொண்டு அங்கிருந்த பெஞ்சில் அமர்ந்தான் சரவணன். இன்னாயா இன்னா என்று அவன் அருகில் வந்து அமர்ந்தாள் கண்ணம்மா. நான் தான் சொல்றேன் இல்ல கண்ணம்மா, அது ஒரு வாய் செத்த பூச்சின்னு. அது உன்னாண்ட ஒன்னும் தகராறு பண்ணாது. அது பாட்டுக்கு ஊட்டோட கிடக்கட்டுமே, அது எங்க அனுப்ப சொல்ற? தோ பாரியா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. தாலி பிரச்சனைன்னு வந்துட்டா எப்படிப்பட்ட சாதுவான பொண்ணா இருந்தாலும் பத்ரகாளியா மாறிடுவா. அதனால ரெண்டுல ஒண்ணு தீர்த்துட்டு வா. சரி கண்ணம்மா, அவளுக்கு யாரும் இல்ல, ஒரே ஒரு அண்ணன்காரன் தான் இருக்கான். அதுவும் திண்டிவனத்துல. அவனே அங்க நிலத்துல கூலி வேலை பாக்குறவன். அவன் அண்டை இவளை அனுப்புனா அவன் சோறு போடுவானா சொல்லு? அப்புறம் புள்ளைங்க வரைக்கிது, அதுதான் பாக்குறேன். அதுக்கு தாயா சொல்றேன், ஏதோ உன்னால முடிஞ்சத மாசம் மாசம் குடுக்கறேன்னு சொல்லி துரத்தி விடு. அதுக்கு என்ன நல்லா தானே கீது, போய் அவன் அண்ணன்காரன் கூட கூலி வேலை பாக்கட்டும். என்ன சொல்ற? இதோ பாரு, நான் உன்னாண்டெல்லாம் கெஞ்சிக்கின்னு கிடக்க மாட்டேன். இஷ்டம் இருந்தா சொல்லு, இல்ல என்ன ஆள விடு என்று எழுந்து கொண்டாள் கண்ணம்மா. அவள் கைகளை பிடித்து இழுத்த சரவணன், என்ன கண்ணம்மா கோச்சிக்கின்ன பத்தியா? நான் என்ன சொல்லிட்டேன் இப்போ? அதுதான் ரொம்ப யோசிக்கிறியா, அப்புறம் என்ன என்று முகத்தை உம்மென்று வைத்துக் கொண்டு அவன் அருகில் அமர்ந்தாள் கண்ணம்மா. இல்ல கண்ணம்மா, அது ஒரு ரெண்டும் கட்டான், அதுதான் யோசிக்கிறேன். எங்கேயாவது போய் ஏதாவது ஆயிடுச்சுன்னா? இன்னாயா ரெண்டும் கேட்டான், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இந்த பாரு, அந்த மூளைக்கடை பழ வியாபாரி அதுதான் யா முருகன். அவன் இருபது பவுனு நகையோட காத்திக்கின்னு கிடக்கான். நான் சரின்னு ஒரு வார்த்தை சொன்னா நாளைக்கே கழுத்துல தாலி கட்ட வந்துடுவான். ஏதோ நீ என் மேல பைத்தியமா கீரியன்னு பார்த்தா ரொம்ப தான் யோசிக்கிற. இந்த பாரு, நம்ம கிட்ட எல்லாம் கராரு தான். இஷ்டம் இருந்தா உன் பொண்டாட்டிய தலை மொழி விட்டு எனக்கு தாலி கட்டு. அது கூட நீ கல்யாணத்துக்கு அப்புறம் சம்பாதிக்கிறது எல்லாம் என்கிட்ட தான் கொடுக்கணும். அதுதான் சொல்லிட்டேன். இல்ல ஆளை விடு, காலையில வியாபாரம் கிடக்குது என்று எழுந்து சென்றாள். அன்று ஒரு முடிவோடு வீட்டிற்கு சென்ற சரவணன் ஆட்டோவை வாசலில் ஒரு ஓரமாக நிறுத்திவிட்டு உள்ளே சென்று தொப்பென்று அமர்ந்தான். அவனை பார்த்து அம்மியில் சட்னி அரைத்து கொண்டிருந்த செல்வி, என்ன மாமா டல்லா கீரை, என்ன பிரச்சனை? ஆட்டோ ஏதாவது பிரச்சனை பண்ணிடுச்சா அதை தள்ளிக்கின்னு வந்தியா என்ன என்று கேட்டுக்கொண்டு அவன் அருகில் வந்து நெற்றியில் கையை வைத்து நிமிர்த்தினாள் செல்வி. அவள் கைகளை வெடுக்கென்று தள்ளிவிட்ட சரவணன், அதெல்லாம் ஒன்னும் இல்ல, நீ பேசாம போறியா என்று மீண்டும் தலையில் கையை வைத்துக் கொண்டான். அமைதியாக அவனை பார்த்து கொண்டு உள்ளே சென்று காப்பியுடன் வந்த செல்வி மீண்டும் அவன் அருகில் தயங்கிக் கொண்டு நின்றாள். மாமா என்று அவள் மெதுவாக கூப்பிட, இன்னாடி எப்ப பாரு மாமா மாமான்னு ஏலம் விட்டுக்கினேன், என்ன இப்ப என்று கத்திய அவனை பார்த்து மிரண்ட செல்வி டக்கென சென்று கதவை சாத்தி விட்டு வந்து கையில் இருந்த காப்பி அவனிடம் நீட்டினாள். இன்னாத்துக்கு இப்ப கதவை சாத்தன? மாமா நீ ஏதோ டென்ஷனா கத்துற, ஆனா பக்கத்து பக்கத்துல இருக்கிறவங்கெல்லாம் நாம ஏதோ சண்டை போடுறோம்னு வந்து எட்டி பாக்குறாங்க. நாளை பின்ன நீ வெளியில போற ஆம்பளை, நீ வெளியில போகும்போது யாராச்சும் உன்னை கேலி பண்ணா அதுதான். அவளை பார்த்த சரவணனுக்கு மனதில் தர்ம சங்கடம் ஏற்பட்டது. எப்பொழுதும் தனக்கு தேவையானது, தனக்கு எது நல்லது என்று தன்னை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கும் அவளை அவன் எந்த காரணத்தை கொண்டு வெறுப்பது என்று எவ்வளவு யோசித்தாலும் எதுவும் அவனுக்கு பிடிபடவில்லை. இருந்தாலும் கண்ணம்மாவின் மோகவலையிலிருந்து அவனால் மீள முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தான். அமைதியாக அவள் கொடுத்த காப்பியை வாங்கி கொண்ட சரவணன், ஆ புள்ளைங்க எங்க துண்ணாங்களா என்றான் காப்பியை குடித்து கொண்டு. ஆ பள்ளிக்கூடத்துல இருந்து வந்து சோறு துணுச்சுங்க, நம்ம கன்னியாக்கா பசங்களோட விளையாட போயிருக்குதுங்க. சரி இந்தா என்று காலி கப்பை அவளிடம் கொடுத்தவன், ஆ செல்வி உன்னாண்ட ஒரு விஷயம் சொல்லணும் என்றான் அவள் முகத்தை பார்க்காமல். என்ன மாமா சொல்லு என்று அவனை பார்த்து கொண்டு நின்றாள் செல்வி. ஆ அது ஒண்ணு இல்ல, நான் என்ன சொல்றேன்னா அது வந்து அது என்று அவன் தயங்க, என்ன மாமா சொல்லு என்று அவன் அருகில் அமர்ந்தவள், பணம் ஏதாச்சும் தேவைப்படுதா மாமா? நீ எதுக்கும் கவலைப்படாத, தோ என் கம்மல் ஒண்ணு கீது, அது வேணா எடுத்துக்கோ, அதுக்காக நீ டென்ஷன் ஆகாத மாமா என்றாள் அப்பாவியாக. ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல செல்வி, அது வந்து நான் எப்படி உன்னாண்டா சொல்றதுன்னு தெரியல. சொல்லு மாமா, என்னாண்டா சொல்றதுக்கு என்ன என்று அவனை உற்று பார்த்தாள். அது வந்து செல்வி, உனக்கு கண்ணம்மாவை தெரியும் இல்ல? எந்த கண்ணம்மா? நம்ம வேலண்ண சம்சாரமா? இல்ல செல்வி, பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல டிஃபன் கடை வச்சுக்க நிக்கிது. நான் கூட உனக்கு ஒரு நாள் நைட் அது கடையில பரோட்டா வாங்கி கொடுத்தனே. ஆ ஆமா ஆமா, ஞாபகம் வந்துடுச்சு மாமா. அந்த அக்கா பாக்க ரவுடி பொம்பளை மாதிரி எல்லாரையும் புடிச்சு கத்தின்னு இருந்தது அன்னைக்கு கூட. யாராண்டவோ சண்டை விழிச்சு நின்றது இல்ல என்றாள் எதர்த்தமாக சிரித்து கொண்டு. சரவணின் முகம் மாறியது. ஆ அதுதான் என்றான் சலிப்பாக. என்ன மாமா அந்த அக்காக்கு என்ன?
அதுக்கு ஒண்ணும் இல்ல செல்வி, நானும் அதுவும் ரொம்ப நாளா மனசுல ஆசைய வளர்த்துக்கணும். இப்ப அது முத்தி போய் அது இல்லாம என்னால இருக்க முடியாதுன்னு ஆயிடுச்சு. மாமா என்று அலறினாள் செல்வி. அதுக்காக நான் உன்னை விட்டுட மாட்டேன் செல்வி. உனக்கு நம்ம பிள்ளைங்களுக்குன்னு சேர்த்து மாசம் மாசம் ஒரு அஞ்சாயிரம் குத்துறேன். நீ உங்க அண்ணக்காரன் கூட போய் இருந்துக்க, நான் அப்பப்ப உங்களை பார்க்க வரேன் என்ன என்றான். மாமா என்ன மாமா சொல்ற? நான் எங்க அண்ணன் வீட்டுக்கு போவா? அது என்ன பிரச்சனைன்னு கேட்டா நான் என்ன சொல்றது? எதனா சொல்லு செல்வி, இதெல்லாம் என்ன கேப்பியா? நீ வீட்டோட இருந்துக்க சொல்வேன், ஆனா அது கண்ணம்மாக்கு பிடிக்கல, அதனால நீ போய் உங்க அண்ணன் வீட்டுல இரு என்றான் சரவணன். அவன் கூறிய ஒவ்வொரு வார்த்தைகளும் இடியாக அவள் தலையில் இறங்க இதை சற்றும் எதிர்பார்க்காத செல்வி சற்று நேரம் அமைதியாக அமர்ந்திருந்தாள். பிறகு ஒரு வாரம் சமாளித்துக் கொண்டு, மாமா நீ அஞ்சாயிரம் குடுக்கற சரி, ஆனா புள்ளைங்களை படிக்க வைக்கணும், சோறு போடணும். அதுதான் நீ உன் அண்ணன் வீட்டுக்கு தானே போற, அவன் பாத்துப்பான். மாமா இத்தனை வருஷம் கௌரவமா பொழைச்சிட்டேன், இப்ப அங்க போய் என்னால நிக்க முடியாது. என் அன்னிக்காரி என்ன தப்பா நினைக்கும். இந்த பாரு, உங்க அண்ணன் வீட்டுக்கு போகலன்னா வேற எங்க போவ? நீ என்ன பெரிய மகாராணியா? போய் உங்க அண்ணன் வீட்டோட கிடையேன். இதுக்கு முன்னாடி அவன் வீட்டுலதான் இருந்த. மாமா அப்ப கல்யாணம் ஆகல, ஆனா இப்ப இந்த பாரு, என்னால அஞ்சாயிரம் தான் கொடுக்க முடியும், இஷ்டம் இருந்தா சொல்லு, இல்ல அத கூட கொடுக்க மாட்டேன் பாத்துக்க என்று வெளியே சென்றான் சரவணன். இரண்டு நாட்கள் மௌனமாகவே செல்வி அனைத்தையும் செய்து கொண்டிருக்க அவளது பதிலுக்காக காத்து கொண்டிருந்த சரவணனுக்கு பிபி ஏறி கொண்டிருந்தது. அன்று பொறுமையை இழந்த சரவணன், இன்னா செல்வி, நான் சொன்னதை யோசிச்சியா இல்லையா? ஒன்னியும் சொல்லாம நீ பாட்டுக்குன்னு கம்முன்னு கிடக்குற. நான் கண்ணம்மாக்கு பதில் சொல்லணும். அடுத்த வாரம் நாலு நல்லாக்கிதான், அப்பவே கல்யாணத்தை முடிச்சிக்கலான்னு சொல்லுது. நீ அதுக்குள்ள என்று அவன் முடிப்பதற்குள், அதுக்கு என்ன மாமா, நான் இன்னைக்கே கிளம்பிடுறேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல போயிடுறேன் என்றாள். சரவணனுக்கு ஒரு புறம் சந்தோஷமாகவும் மறுபுறத்தில் அவள் மறுப்பேதும் சொல்லாமல் தகராறு செய்யாமல் அமைதியாக கிளம்பிக் கொண்டிருப்பதை பார்த்து அவள் பேரில் சற்று பரிதாபம் ஏற்பட்டது. இருந்தாலும் கண்ணம்மாவுடன் அடுத்த வாரம் திருமணம் என்ற நினைவுகள் அவன் மனதில் பல கற்பனை கனவுகளை தட்டிவிட்டு கொண்டிருந்தது. சரி செல்வி, உன் துணி பசங்க துணிலாம் எடுத்துக்கோ, நான் வண்டி எடுக்கிறேன், உன்னை பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுறேன் வா என்று வெளியே செல்ல திரும்பினான். இன்னாத்துக்கு மாமா, தோக்கீது பாபு வீடு, அதுக்கு இன்னத்துக்கு வண்டி, நான் நடந்தே போயிடுவேன். என்னது பாபு வீட்டுக்கா? அவன் வீட்டுக்கு எதுக்கு போற என்று அதிர்ந்தான் சரவணன்.
ஏனென்றால் பாபு என்றால் அந்த ஏரியாவில் மிரளாத ஆட்களே இல்லை. குடிபோதை மட்டுமின்றி அனைத்து வித போதைக்கும் அடிமையான பாபு அங்கிருக்கும் அனைவரிடமும் வாரத்துக்கு ஒரு முறையாவது சண்டை போட்டு விடுவது வழக்கம். இதனால் அவன் மனைவி அவனை விட்டு பிரிந்துவிட மீண்டும் இதையே சாக்காக வைத்துக் கொண்டு தினமும் குடித்துவிட்டு அனைவரிடமும் சண்டை இழுத்து கொண்டிருந்தான். இதனால் அவனது தாய் மிகவும் சங்கடப்பட்டு கொண்டு அனைவரிடமும் புலம்புவது வழக்கம். அப்படிப்பட்ட குடிகாரனுடைய வீட்டிற்கு செல்வி செல்கிறாள் என்றால் சரவணனுக்கு குழப்பம் அதிகமாகியது. என்ன மாமா அப்படி பாக்குற? அங்க இருக்கதான் போறேன். அவங்க அம்மா கிட்ட நான் இந்த மாதிரி விஷயம்னு சொன்னேன், அதுதான் சொல்லிச்சு, நீ பிடிக்காம உங்க அண்ணன் வீட்டுக்கு போனா உனக்கு அங்க என்ன மதிப்பு இருக்கும்? அதுவும் உன் புருஷன் கொடுக்குற அஞ்சாயிரம் ரூபாய் வச்சுக்கின்னு நீ என்ன பண்ணுவ? நீ வேற பார்க்க லட்சணமா இருக்கிற, ரெண்டு புள்ள பெத்த மாதிரியா இருக்கிற, அதனால பேசாம என் வீட்டுக்கு வந்துடு. என் மருமகளும் போயிட்டா, நானும் என் பிள்ளையும் தான் கீறோம். நீ ஒரு மூலையில உன் பிள்ளைங்களை வச்சுக்கின்னு இருந்துக்கோ. நாங்க குடிக்கிற கஞ்சியில உனக்கும் கொஞ்சம் ஊத்துறோம். உன் பிள்ளைங்கள பாபுவை பள்ளிக்கூடத்துல சேர்த்து விட்டு படிக்க வைப்பான்னு சொல்லிச்சு. அதுதான் நானும் யோசிச்சு ஒரு முடிவு பண்ணிட்டேன் மாமா. சரி நான் கிளம்புறேன், பிள்ளைங்க சாயங்காலம் பள்ளிக்கூடத்துல இருந்து வந்துடுங்க, நான் போய் அங்க சோறாக்கணும் என்றாள். என்னது, கண்டா வீட்டுல போய் நீ சோறாக்குறியா? என்னடி விளையாடுறியா என்று பொங்கி எழுந்தான் சரவணன். என்ன மாமா நான் என்ன பண்ண? நீ என்ன போன்னு சொன்ன, நான் போறேன். நானா போறேன்னு சொன்னனா? ஏய், நான் உன் அண்ணன் வீட்டுக்கு தானே போக சொன்னேன். மாமா உனக்கு நல்லா தெரியும் நான் அங்கெல்லாம் போக மாட்டேன்னு. நீ தான் என்ன வேண்டான்னு இன்னொருத்திய கட்டிக்க நினைச்சிட்டிய. அப்புறம் நான் எங்க போனா என்ன? மாமா நான் உன்னை ஒன்னியும் சொல்லல, உன் இஷ்டம் போல யார வேணாலும் கட்டிக்க. நான் என் வழிய பாத்துக்கின்னு என் பிள்ளைங்களை கூட்டின்னு போறேன் என்று வெளியே செல்ல திரும்பியவளை, ஏய் என்னது, என் பொண்டாட்டி இன்னொருத்தன் வீட்டுல போய் குடும்பம் நடத்துறதா? அது நான் பாத்துக்கின்னு கம்முன்னு இருக்கணும்னு சொல்றியா என்று அவளை அடிக்க கை ஓங்கினான். செல்வி அவனை அமைதியாக பார்த்து கொண்டு நின்றாள். அவள் கண்களை பார்த்த சரவணன் ஓங்கிய கையை அமைதியாக கீழே இறக்கினான். இவள் அடிக்க நமக்கு என்ன யோகியதை இருக்குது? வேற ஒருத்தன் வீட்டுக்கு போய் தங்கிக்கிறேன்னு அவ சொல்றதுக்கே நமக்கு சுள்ளுன்னு ஏறுதே. ஆனா அவகிட்ட நான் இன்னொருத்திய கூட்டியாந்து வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ ஊட்ட விட்டு போயிடுன்னு சொன்னமே, அவ மனசு என்ன பாடுபட்டிருக்கும் என்று யோசித்து கொண்டு அமைதியாக சென்று அமர்ந்தான். ஒரு வாரம் சென்றது. அன்று காலையில் டிஃபன் கடையில் கழுத்தில் புது தாலி சரடு மின்ன முருகனுக்கு சிரித்து கொண்டே டிஃபன் பரிமாறி கொண்டிருந்த கண்ணம்மாவை பார்த்த கோபி ஆச்சரியத்துடன் கடகடவென சரவணன் வீட்டிற்கு செல்ல வாசலில் அமைதியாக நின்று உள்ளே பார்த்து கொண்டிருந்தான். அங்கு செல்வி அன்பாக சாப்பாடு பரிமாறி கொண்டிருக்க அதி சந்தோஷமாக தன் பிள்ளைகளுடன் சாப்பிட்டுக் கொண்டிருந்த சரவணனை பார்த்தவன், என்ன சரவணா, இப்பெல்லாம் நீ டிஃபன் கடை பக்கம் வர்றதில்லையா என்றான்.
இல்லப்பா, இனிமே என் பொண்டாட்டி கையால தான் சாப்பிடுறதுன்னு முடிவு பண்ணிட்டேன் என்றான் சிரித்து கொண்டு. அவனை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்த கோபி, அப்படியா, அதுதான் கண்ணம்மா அந்த முருகனை கட்டிக்கிச்சா என்று கேட்டுக்கொண்டு சென்றான். அவனை பார்த்து சிரித்து கொண்டே வெளியே வந்த செல்வியை அணைத்து கொண்ட சரவணன், சரி நான் போயறட்டா, பார்த்து பத்திரமா இருந்துக்கோ. நான் பிள்ளைங்கள பள்ளிக்கூடத்துல விட்டுட்டு அப்படியே சவாரிக்கு போறேன். சாயங்காலம் நாம பிள்ளைங்களை கூட்டின்னு பீச்சுக்கு போலாம் என்றான் ஆட்டோவை ஸ்டார்ட் செய்து கொண்டு. ஐயா ஜாலி என்று பிள்ளைகள் குதிக்க செல்வியின் முகத்தில் ஆனந்தம் பொங்கியது. இத்துடன் தனக்கென்று வந்தால் கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.